நண்பர்களே, இன்று இலங்கையில் தற்பொழுது போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிரான முயற்சிகளை அனுரகுமார திசாநாயக்கா மிக பெரும் எடுப்பில் எடுக்கிறார். இது சாத்தியப்படுமா? இந்த அண்டர்வேர்ல்ட் பாதாள உலக குழுக்களை அழிக்க முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. அடுத்தது, இந்த போதைப் பொருள் கடத்தலோடு மட்டும் இவருடைய கவனம் சென்று கொண்டிருக்கிறது. ஊழல்வாதிகளை கைது செய்வது தொடர்பாக ஒரு மந்தமான நிலைமை காணப்படுகிறது என்றே தற்பொழுது அவதானிகள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த விடயம் தொடர்பாக தாஹா ஈன்சினோடு கதைப்போம் கொழும்பிலிருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும் தாஹா.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட நாட்களுக்கு பின்
நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கின்றோம். சரி, இதுல முக்கியமாக இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர்கள் போதைப் பொருள் ஒழிப்பு என்கின்ற விஷயத்தையும் இந்த பாதாள உலக குழு குழுவினரால் போதைப் பொருள்கள் கொண்டு வரப்படுகின்றன என்கின்ற விஷயத்தையும் முன்னிலைப்படுத்துகின்றார். ஊழல்வாதிகளை கைவிட்டு விட்டார் என்கின்ற ஒரு விஷயம் தென்படுவதாக அவதானிகள் குறிப்பிடுகின்றார்கள். ஒன்று. இரண்டாவது வந்து ரெண்டு கேள்வி. இரண்டாவது வந்து வட மாகாணத்தில தான் இந்த கஞ்சா பொதிகள் கிலோ கணக்குல கைப்பற்றப்படுகின்றன. இதுக்கு என்ன காரணம்?
ரெண்டு கேள்வியை தொடுத்திருக்கிறீங்க. முதலாவது கேட்ட கேள்வி ஒரு நீண்ட விடையை அளிக்க வேண்டியிருக்கிறது. இரண்டாவது கேட்ட கேள்விக்கு ஒரு சுருக்கமான ஒரு விடை. INDIA விலிருந்து தான் கேரள கஞ்சா என்பது கொண்டு வர. எனவே INDIA விலிருந்து கொண்டு வருவதற்கு இலகுவான ஒரு வழியாக கடல் மார்க்கமாக கொண்டு வருவதற்கு நீண்ட தூர பயணம் இல்லாமல் குறுகிய தூர பயணத்திலே அதிகூடிய குதிரை வலு கொண்ட இயந்திரங்களை பொருத்திய சின்ன படகுகளூடாக கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு குதிரை வலு கொண்ட இயந்திரங்களை எஞ்சினை பூட்டி கொண்டு அவசரமாக போய் கொண்டு வரக்கூடிய நிலைமை மன்னாரிலிருந்தும் அதே நேரம் யாழ்ப்பாண பிரதேசங்களுக்கு போய் வருவதற்கு சாதகமான ஒரு சூழல் சாதகமான சூழல் இருக்கின்றது. எனவே அதன் நிமித்தம் அந்த சூழலை அந்த இதை பயன்படுத்தி வட வடபகுதியினூடாக குறிப்பாக முல்லைத்தீவிலிருந்து யாழ்ப்பாணம் மன்னார் போன்ற ஊடாக இது தெரிவிக்கப்பட்டது, கொண்டு வரப்பட்டது. எனவே அந்த பகுதியினூடாக தான் இது கொண்டு வரப்பட்டது. அதே நேரம் இந்த ஐஸ், கொக்கெயின் போன்ற இந்த மாதிரியான போதைப் பொருட்கள்லாம் தென்பகுதியை மையப்படுத்தி தான் அதிகமாக கொண்டு வரப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளுக்கு முன்னர், அதே நேரம் தொண்ணூறாம் ஆண்டுக்கு பின் புலிகளுடைய காலத்திலும் அவர்களுடைய அநேகமான இவ்வாறான பயங்கரவாத இயக்கங்களாக இருக்கலாம் அல்லது விடுதலை போராட்ட இயக்கங்களாக இருக்கலாம், இவர்களுடைய பொருளீட்டல் அல்ல அவர்களுடைய பொருளாதாரத்தை மேனேஜ் பண்ணுவதற்கு அவர்கள் செய்த வியாபாரம் தான் போதைப் பொருள் கடத்தல்களில் ஈடுபடும். அவர்கள் பாவ பாவிப்பதாக இல்லாமல் இருந்தாலும் அவர்கள் அதை கடத்தி வேறு இடங்களுக்கு கொண்டு கொடுப்பதன் மூலம் குறுகிய காலத்துக்குள் பெருந்தொகை பணங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு அடிப்படையிலே ஒரு வியாபாரமாக இருப்பது அந்த போதைப் பொருள் வியாபாரம். எனவே அந்த அடிப்படையில அந்த வியாபாரத்துக்குள் அந்த பகுதி ஏற்கனவே பழக்கப்பட்ட பகுதி. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை காலப்பகுதியிலே இந்த வடக்கு பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த அந்த கடல் பரப்பு என்பது இவ்வாறான கடத்தல்களில் ஈடுபடுவதற்கு, அதாவது புலிகளுக்கு தேவையான அந்த நேரத்திலே டீசல் பெட்ரோல் கொண்டு வந்து கப்பலிலே மீன் மீன்பிடி கப்பல்களிலே வருகின்றவர்கள் கொடுத்து பின் அதில் அவர்கள் புலிகளுடைய இல்லாமல் போனதற்கு பிற்பாடு அந்த இதிலே பழக்கப்பட்ட INDIA படகுகள் அதிலே இவ்வாறான பொருட்களை கொண்டு வந்து இங்கால் உள்ள படகுகளிடம் கொடுத்து கொண்டு வருவதற்கு நிலைகள் இருப்பதன் காரணமாக தான் அங்கு அந்த பகுதியிலே கூட வருகிறது. அதே நேரம் அடுத்த கேள்வியாக நீங்கள் கேட்பது, அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஊழல்வாதிகளை பிடிப்பதை தளர்த்தி அல்லது அதை வேகத்தை குறைத்து இப்போது போதைப் பொருள் வியாபாரிகளையும் போதைப் பொருள் பாதாள உலக குழுவினரையும் டார்கெட் பண்ணி கொண்டு போறாங்க நீங்க பேசி அவ்வாறு அல்ல, எல்லாம் பெறலாக நடக்கும். குறிப்பாக ஊழலிலே ஈடுபட்டவர்கள் ஊழல் மூலமாக சேர்த்த சொத்துக்கள் எல்லாம் அவர்கள் அதை பல்கி பெரிதாக்குவதற்காக அவர்கள் முதலீடு செய்திருப்பது இந்த மாதிரியான போதைப் பொருள் வர்த்தகத்தை தான் அவர்கள் முதலீடு செய்திருப்பார்கள். இதே போன்றுதான் ஏற்கனவே சுடப்பட்டு கொல்லப்பட்ட ஒரு பாதாள உலக தலைவராக இருந்த ஒருவர் தான் மதுசன், மாக்கந்திர மதுசன் சொல்லக்கூடிய அவர். அவர் சொன்னார், தான் கிட்டத்தட்ட எண்பது அரசியல்வாதிகளுடைய பெயர் பட்டியலை வெளியிடப் போகிறேன் என்ற ஒரு விஷயத்தை பேசி அதற்கு பின்னர் தான் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். எனவே இவர்களுக்கு பின் இந்த ஊழலினூடாக சொத்து சேர்த்தல், ஊழலினூடாக சொத்து குவிப்பு செய்த, ஊழலினூடாக பணங்களை பெற்றுக்கொண்ட அரசியல்வாதிகளுடைய அதிகமான முதலீடு இருப்பது இந்த போதைப் பொருள் வர்த்தகம். எனவே போதைப் பொருள் வர்த்தகத்திலே ஈடுபட்டவர்களை பிடிக்கின்ற போது ஊழல்வாதிகளை இலேசாக பிடித்துக் கொள்ள முடியும். அதே நேரம் ஊழல்வாதிகளை
ஆனா இல்ல, ஒரு கேள்வி ஒரு கேள்வி ஒண்ணு எனக்கு வருது என்னன்னா, முக்கியமாக இப்ப வந்து போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டவர்கள் சரி பணம் உழைக்கின்றார்கள், அவர்கள் வந்து எங்கெங்க முதலீடு செய்தார்கள் என்பது ஒரு பெரும் கேள்வி. ஷேர் மார்க்கெட்ல முதலீடு செய்திருக்கலாம், அல்லது கிரிப்டோ கரன்சியில முதலீடு செய்திருக்கலாம், அவ பெரிய பெரிய பிசினஸ்கள்ல முதலீடு செய்திருக்கலாம்.
இல்ல இல்ல
அப்ப அப்படியே கலப்ஸ் ஆயிடுமே, அப்படியே விழுந்துடுமே அப்படியே.
அதாவது அந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக ஆக்குவதற்காகத்தான் இவ்வாறான விடங்கள் விடயங்களிலே அவர்கள் முதலீடு செய்கிறார்கள். நீங்கள் சொல்வது கொண்டு ஷேர் மார்க்கெட்லேயே இருக்கலாம், அல்லது ஹோட்டல், பெரும் பெரும் ஹோட்டல்களை வாங்கி வருவதாக இருக்கலாம், அல்லது போக்குவரத்துல பஸ்ஸில் வாங்கி வருவதாக, குடிபடுகிற பஸ்ஸுகளெல்லாம் பார்க்குறோமே, பஸ்ஸில் வாங்கி விட்டுலாம், அது வெள்ளையாக்கப்பட்ட பணம். ஆனால் இவர்கள் மீண்டும் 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 உழைக்கின்ற போதைப் பொருள் வர்த்தகத்தினூடாக கொண்டு வரும் அவர்கள் பெற்றுக்கொள்கின்ற பணம் என்பது கருப்பு பணமாக தான் செல்கின்றது. எனவே அந்த பணங்கள் எல்லாம் அவற்றை அவர்களை பிடிக்கின்ற போது அவர்களினூடாக வழங்கப்படுகின்ற தகவலின் அடிப்படையில் இந்த ஊழல்வாதிகளை கைது செய்யக்கூடிய, உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்தோனேசியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த ஐந்து பாதாள உலக குழு தலைவர்களும் அவர்களை கொண்டு வந்து இங்க வைத்திருப்பதுதான் மொட்டு கட்சியினுடைய அங்கத்தவராக இருக்கக்கூடிய மனம்பேரி அவர் ஒரு அரசியல்வாதி. அதற்கு பின் அவருடைய தொடர்பில் இருந்தவர்களை ஆராய்ந்து கொண்டு செல்லுகின்ற போது அரசியல்வாதிகள் அநேகமானவர்கள் இதிலே கைது, ஊழலிலே சொத்து சேர்த்தவர்கள் என்ற அடிப்படையில் பலர் இதிலே சந்தேகத்துக்குடமானவர்களாக கைது செய்யப்படுகிறார். எனவே இந்த ஊழலினூடாக சொத்து சேர்த்த அரசியல்வாதிகளுடைய அநேகமான முதலீடுகள் இந்த போதைப்பொருள் வர்த்தகத்தில் இருக்கின்றது. அது எதிர்காலத்தில் உங்களுக்கு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும், அது தெளிவாக வரும். அதே நேரம் ஊழல் மூலமாக சொத்து சேர்த்தார்கள் என்பதற்கான ஆதாரங்களை திரட்டி அதற்கு பின் அவர்களுடைய சொத்துக்களை அரசுடைமையாக்குவது என்பது ஒரு கடினமான ஒரு விடயம், நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளும் அவ்வாறான விடயங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். ஆனால் போதைப்பொருள் வர்த்தகத்தினூடாக பெறப்பட்ட சொத்துக்களை உடனடியாக உடனடியாக அதை அரசுடைமையாக்க முடியும். உதாரணத்துக்கு இவர்களுடைய பதிமூன்று கணக்கு இலக்கங்கள் ஃப்ரீஸ் பண்ணப்படும், அதுல இந்த சொத்துக்கள் முழுக்க அரசாங்கத்திலே எடுக்கப்பட்டு ட்ரெஸரிக்கு அது வந்துட்டு அந்த காசுலாம் வந்து. அதே போல இவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் மிக வேகமாக கொண்டு வருவதற்கு போதைப்பொருள் வர்த்தகத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே அரசியல்வாதிகள் தொடர்பு படுகின்ற போது அவர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கும் அரசுடைமையாக்குவதற்கும் இலேசாக இருக்கும். ஊழல் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் பேசி அந்த ஊழல் என்ற விஷயத்தை ஆராயப்பட்டு அதுக்கு சாட்சியங்கள் தேடப்பட்டு அந்த சாட்சியங்கள் மறைக்கப்பட்டு சாட்சியங்களுக்கெல்லாம் நீண்ட கால இடைவெளிக்கு பின் நீதிமன்றம் அவ்வாறான விஷயங்கள் எல்லாம் பேசி போய் முடிக்கிறதுக்குள்ளுக்கும் காலம் முடிஞ்சு, சில நேரம் இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலங்களும் முடிந்து விடும். ஆனால் போதைப் பொருள் வர்த்தகத்தை இவர்கள் ஈடுபட்டு கொண்ட இருக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடியவர்களை கைது செய்கின்ற போது அவர்கள் கொடுக்கின்ற வாக்குமூலத்தினூடாக இவ்வாறான அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுகிறார்கள். அவருடைய சொத்துக்களை மிக வேகமாக அவசரமாக அரசுடைமையாக்கி முடியும். எனவே எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுடைய நடவடிக்கை என்பது நேர்த்தியாக சரியான முறையிலே தான் செய்து கொண்டு போகும். ஆரம்பத்திலே பாதாள உலக குழுவினரை செய்யாவிட்டாலும் இந்த பிசிஐடி என்ற அந்த நிறுவனம் ஒன்றை உருவாக்கி இவ்வாறான தவறான விதத்திலே சொத்து சேர்த்தவர்கள் சம்பந்தப்பட்டதுக்காக ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு துறை ஒன்றை உருவாக்கிக்கிறார், போலீஸ் போலீஸுக்குள்ள உருவாக்கி. அது இருந்த போதிலும் அதற்கு அதன் அந்த சட்டத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு அந்த சட்டத்தின் உதவியோடு இவ்வாறான போதை வஸ்து போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களுடைய சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களோடு தொடர்பில் உள்ளவர்களுடைய கணக்கிழக்கங்கள் முட முடக்கப்பட்டு அதே நேரம் அவர்களுடைய சொத்துக்களும் முடக்கப்பட்டு அரசுடையமாக்குவதற்கு இலேசாக இருக்கும். எனவே சரியான வழியிலே தான் சென்று கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் அனைத்துமே இந்த விடயம். அதே நேரம் இன்னொரு விடயத்தை குறிப்பிட வேண்டும்.
ஆனால்
இது ஒரு சாதாரண ஒரு விடயமாக இலேசாக முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு விடயம் அல்ல. அதனால்தான் எங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி இது ஒரு போர், இது இந்த போதைப் பொருள் வியாபாரத்துக்கு எதிரான ஒட்டுமொத்த நாடும் முழு நாடும் ஒன்றாக இணைந்து செயற்பட வேண்டிய ஒரு செயல் திட்டம் என்ற அடிப்படையில் ஒரு போராகத்தான் இதை பிரகடனப்படுத்தி. ஏனென்றால் இந்த இலங்கை என்ற தீவு இந்த சமுத்திரத்தில் இருக்கக்கூடியது ஒரு ஒரு மிக மிக கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக இருக்கு. இந்த போதைப் பொருள் இந்த உள்நாட்டுக்குள்ளே மட்டுமல்ல அந்த போதைப் பொருள் வியாபாரம் இடம்பெறும். உள்நாட்டில் கொண்டு கொண்டு வரப்பட்டு இங்கிருந்து வேறு நாடுகளுக்கு இவர்கள் ஏற்றுமதி செய்கின்றனர். உதாரணத்துக்கு நேற்றைய தினம் இங்கிருந்து நாலரை கிலோ கொக்கைனை ஒரு பெண் ஒருவர் இலங்கை விமான நிலையத்தின் ஊடாகவே கொண்டு சென்றார். ஆனால் அது அகப்படுகிறது எங்கே? மும்பை மும்பை விமான நிலையத்திலே அகப்படுகிறது. எனவே இந்த நாட்டுக்குள் கொண்டு வரப்படுகின்ற அத்தனை போதைப் பொருட்களும் உள்நாட்டுக்குள்ளே பயன்பாட்டுக்காக பயன்படுத்தப்படுகின்ற போதைப் பொருட்கள் அல்ல. இங்கு கொண்டு வந்து இங்கிருந்து இவர்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, வேற வேற நாடுகளுக்கு இவங்க பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒரு ஒரு மையமாகத்தான் இந்த இலங்கை பயன்படுத்தப்பட்டது. கடந்த ஆட்சி காலத்திலே மஹிந்த ராஜபக்சே அவர்களுடைய ஆட்சியிலே தொடங்கியது. எப்போ லான்சாவை கைது செய்ய போவதற்கான நடவடிக்கையை எஸ்டிஎஃப் எடுக்கின்றார்களோ அவரை கைது செய்ய விடாமல் தடுக்கிறார் என்று ஜனாதிபதி ஒருவர் அதை தடுக்கிறாரோ, அந்த தடுப்பது என்பது இந்த போதைப்பொருள் வர்த்தகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதே நேரம் இந்த பாதாள உலக குழுவினருக்கும் அது ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அங்கீகாரம் எங்களுக்கு
இல்ல அடுத்தது என்னன்னா இப்ப இல்ல உலகளாவிய ரீதியில வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல்ன்றது மிகப்பெரிய பிரச்சனை. அமெரிக்காவுல பிரச்சனை, கனடாவுல பிரச்சனை, சீனாவுல பிரச்சனை, இங்க யூகேல வந்து பில்லியன் பில்லியன்ஸ் ஆஃப் பவுண்ட்ஸ் போதைப் பொருள் வருகுது போகுது, டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படுது. ஒரு சின்ன நாடான இப்ப இலங்கையில வந்து இது முழுமையாக கட்டுப்படுத்த முடியுமா? அதுல மட்டும் போக்கஸ் பண்ணினா போதுமான்ற பிரச்சனை இருக்கு.
இல்ல, முழுமையாக கட்டுப்படுத்த முடியும், முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். ஏனென்றால் தொடர்ந்தேர்ச்சியாக அவர்கள் நஷ்டத்திலே ஓடுகின்ற போது போதைப்பொருள் வியாபாரத்தை அவர்கள் முதலீடு செய்து மீண்டும் மீண்டும் இலங்கை இராணுவத்தினூடாக இலங்கை புலனாய்வுத்துறையினுடைய உதவியோடு இவை கைப்பற்றப்படுகின்ற போது இவற்றை தொடர்ந்து செய்கின்ற போது அவர்களுக்கு மீண்டும் முதலீடு செய்வதற்கான முதலீடுகள் இல்லாமல் போகின்ற போது அவர்கள் அந்த அந்த விடயத்தை விட்டு விலகி செல்ல கைவிட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அதே நேரம் இலங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய அவர்களுடைய முகவர், சர்வதேசத்தில் இருந்து இவர்களுக்கு வழங்குகின்ற இலங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய முகவர்கள் அனைவரையும் பிடித்து அவர்களுக்கான தண்டனைகளை இறுக்கமாக செய்து அவர்களுடைய தண்டனை வழங்கப்படுகின்ற போது புதியவர்களை தேடவும் போக போது புதியவர்கள் அந்த இந்த மாதிரியான வியாபாரத்துக்கு செல்ல போவதும் இல்லை. எனவே கட்டுப்படுத்த முடியும்.
ஆனால் அதை தொடர்ந்து தொடர்ச்சியான செயற்பாடுகளாக இதற்கு இதற்கு எதிரான ஒரு யுத்தத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்க வேண்டும். நீண்ட காலத்துக்கு பின்னால் முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும்.
இப்ப இப்ப இருக்கிற சூழ்நிலையில வந்து இப்ப ஊழல்வாதிகள் கைது என்பது கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ, நாமல் போன்றவர்கள் எப்பொழுது கைது செய்யப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இலங்கை மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ஆனால் அதற்கான எந்த சமிக்ஞையும் இல்லையே. நீங்கள் கோட்டாபய ராஜபக்ஷ பார்த்து அனுரகுமார திசாநாயக்கா அச்சப்படுகின்றாரா என்ற கேள்வியை மக்கள் முன்வைக்கின்றார்.
இல்லை, நான் இதுக்கு இதற்கு முன்னர் எடுக்கப்பட்ட காணொலியிலையும் குறிப்பிட்ட விஷயம் தான். இவர்களுடைய ஊழல் என்பது அவர்களுக்கான சாட்சியங்கள் அனைத்துமே நிர்மூலமாகும். அவருடைய ஆட்சி காலத்திலே அவர்கள் இருந்த அந்த கடந்த பதினஞ்சு வருட ராஜபக்சேவுடைய ஆட்சி காலத்திலே மஹிந்த ராஜபக்சே இரண்டு தடவை ஜனாதிபதியாக இருக்கிறார். பின்னர் வந்த கோட்டாபய ராஜபக்சே அரசாங்கத்திலும் இவர்கள் செய்த ஊழல்கள், இவர்கள் செய்த குற்றங்கள் அனைத்துமே மாட்டுப்படாமல் இருப்பதற்காக அவர்களுடைய சாட்சியங்கள் அநேகமானவை இல்லாமலாகும். உதாரணத்துக்கு தாஜ் வசீம் தாஜுதீனுடைய கொலை வழக்கு, அதனுடைய முழு அத்தனை சாட்சியங்களுமே இல்லாமலாக்கப்பட்டது. இப்போது எந்த இடத்திலிருந்து ஆரம்பித்தாங்க?
ஆனா சரி, இந்த இடத்துல இந்த இடத்துல ஷானி அபேசேகர இருக்கிறார். அவர்தான் புலனாய்வு புலி. அப்ப அவரால கூட அதை தோண்டி எடுக்க முடியாம இருக்கா என்ன பிரச்சனை?
அவர் அவருடைய சாட்சியங்கள் அனைத்துமே அவருக்கு வழ வழங்கி வைக்கப்படுகின்றது. ஆனால் அவருக்கு ஞாபகத்தின் அடிப்படையிலே இன்னென்ன விடயங்களை அவர்கள் குற்றவாளி என்பது, ஆனால் சாட்சியங்கள் அவரிடம் இல்லை. அவர் எடுத்த அத்தனை டாக்குமெண்ட்ஸையும் அவங்க பாரம் கொடுக்கும். அதற்கு பின் இவர் தண்டனைக்கு உட்படுத்தப்படுகிறார், பதவி நீக்கம் செய்யப்படுகிறார், பதவி இறக்கம் செய்யப்படுகிறார், ஜெயிலில் ஒரு பத்து மாசம் பதினொன்று மாசம் இருக்கிறார். இப்ப அந்த காலப்பகுதிகளுக்குள்ளே இவருடைய அந்த கொலை வழக்குகளுக்கான ஆஹ் சகல சாட்சியங்களும் இல்லாமலாகும். எனவே இந்த இடத்துல எந்த இடத்திலிருந்து மீண்டும் ஆரம்பிக்கிறார்கள்? கச்சா கச்சாவை கொள்ளுகின்றார். கச்சா என்பவர் இந்த அந்த டிஃபெண்டரோடு இருக்கக்கூடிய டிஃபெண்டர்ல நின்றார். அந்த டிஃபெண்டர்ல இருக்கக்கூடிய கச்சாவினுடைய மனைவி அவருடைய பிள்ளை விசாரிக்கப்படுகின்ற போதுதான் அவர்கள் இந்த இடத்துல நின்றார். இந்த கொலை சம்பந்தப்பட்ட இருந்தப்பட்ட இடத்துல என்னுடைய கணவன் நின்றார் வைத்து அந்த கோணத்திலே தான் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இப்போ இப்போது குற்றவாளிகளை நெருங்கி கொண்டிருக்கிறார். குற்றவாளிகளை நெருங்கி கொண்டிருக்கின்ற போதுதான் கைது செய்யப்படுபவர்களாக இருக்கலாம், அல்லது இந்த குற்றச்சாட்டுகளின் சந்தேக நபர்களாக கைது செய்யப்படுபவர்களாக இருக்கலாம். இவர்கள் கைது செய்யப்படுகின்ற போது எல்லா சந்தர்ப்பத்திலுமே மற்ற கட்சிக்காரர்கள் யாரும் குரல் கொடுக்கவும் இல்லை, மீடியாவுக்கு முன்னால் வரவும் இல்லை. ஆனால் நாமல் ராஜபக்ச தான் முதல்ல பாஞ்சு பாஞ்சு வந்து எல்லாத்துக்கும் ஒரு INTERVIEW கொடுக்கிறார். எனவே தான் தான் குற்றவாளி என்பதை அவரே நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். சாட்சியங்கள் சரியாக அமைகின்ற போது நிச்சயமா இவர் இவர்கள் இவர்களை போன்றவர்களை கைது செய்கின்ற போது பிணை வழங்கி இவர்களுக்கு பிணை அல்லது அப்பீல் கோர்ட்டுக்கு போய் இவர்கள் திரும்ப வெளியில வர மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுல இவர்களுக்கான தண்டனை இருக்கப்படாது. தண்டனை கொடுக்கப்பட்ட தண்டனை உடனடியாக இவர்கள் நிறைவேற்றக்கூடிய தண்டனையா இருக்கும். மீண்டும் இவர்களை பிணையிலே வெளியிலே வந்து தாங்களை நிரூபிப்பதற்கான சாட்சி இந்த கால அவகாசங்கள் இல்லாமல் முழுமையான நிறைவடைந்த முழு முழு நிறைந்த சாட்சியரோடு இவர்கள் கைது செய்யப்பட்டு உள்ளிருக்கின்ற போதுதான் இவர்களுக்கான தண்டனை சரியான முறையிலே அமையும். இல்லாமல் அரைகுறையான சாட்சியங்களோடு கைது செய்யப்படுகின்ற போது இவர்கள் மீண்டும் வெளியிலே வந்துவிடும்.
இப்ப வந்து சுமந்திரன் போன்ற சுமந்திரன்.
உதாரணத்துக்கு சாமர சாமர விடயம்
போன்றவர்கள் சரி சுமந்திரன் போன்றவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இப்ப எல்லா கொலைகளும் நடக்கின்ற எல்லா கொலைகளையும் பாதாள உலக குழுவினருடைய தலையில போட்டுவிட்டு அனுரகுமார திசாநாயக்கா தப்பிக்க பார்க்கிறாரே என்று. அப்ப அப்படித்தானே தெரியுது பாக்குற நேரம்.
இல்ல, உண்மையிலேயே கொல்லப்படுகின்றவர்கள் எல்லாருமே பாதாள உலகத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் தான். எனவே அவர்களுக்குள்ளே உள்ள குழுக்கள் அரசாங்கத்துக்கு அவசியம், அரசாங்கத்துக்கு சாட்சி. இந்த பா கொல்லப்படுகின்றவர்களும் உயிரோடு இருக்க வேண்டியவர்கள் தான், அவர்கள் கொல்லப்படக்கூடாது என்று அவர்கள் சாட்சி. உதாரணத்துக்கு டான் பிஎஸ்ஆர் சுட்டுக் கொல்லப்பட்டார், அவர் ஒரு மிக முக்கியமான சாட்சி. இன்றைய தினம் சாலிய சொல்லக்கூடிய ஒரு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கார், தாய்லாந்திலிருந்து கைது செய்து கொண்டு கொண்டு வரப்பட்டார். இவர்கள் எல்லாம் கோட்டாபே அரசாங்கத்தை கொண்டு வருவதற்காக, மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கத்தை வைத்துக் கொள்வதற்காக இந்த நாட்டிற்குள்ளே இனவாதத்தை கக்கியவர். உதாரணத்துக்கு இவர் தான் கோட்ஃபாதர் சொல்லக்கூடிய, அதாவது நாமல் குமார் என்றவர் இப்ப வந்து சொல்றார், இந்த வந்த கொத்து, வந்த சாஃபி, வந்த உடைகள் சம்பந்தமான விடயங்கள் பேசிட்டு அத்தனையும் இருக்குவதற்கு இதை ஆரம்பித்து வைத்தவர் இந்த சாலிய என்ற விடயத்தை நாமல் குமார் சொல்லுகின்றார். நாமல் குமாரவும் இது போன்ற ஒருவர் தான். அமித் வீரசிங்க போன்றவர்கள் எல்லாம், அமித் வீரசிங்க திகன கலவரத்திலே சம்பந்தப்பட்டவர், நேரடியாக சம்பந்தம். அதே மாதிரி நாமல் குமாரன் சொல்லக்கூடியவர் வந்து குருநாகல் பகுதியிலே அந்த சந்தர்ப்பங்களிலே தீயிடப்பட்ட வேண்டிய சம்பவங்களிலே இவர் அங்கு நின்றிருக்கிறார். அதே மாதிரி இதர் இவர்களுக்கெல்லாம்
இல்ல நாமல் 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 குமார் தானே சொன்னார் மைத்ரிபால சிறிசேன கொல்ல போகின்றார்கள் என்றெல்லாம்.
மைத்திரிபால சிறிசேன கொலை செய்ய போவார் என்ற அந்த புரளியை கிளப்பி இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வதற்கு சென்ற அந்த போலீஸ் அதிகாரியை அந்த இடத்திலிருந்து திசை திருப்பி அவரை கைது செய்யும் அளவுக்கு கொண்டு போய் விட்டதுதான் இந்த நாமல் குமாரன் திட்டமிட்ட அடிப்படையிலே செய்தார். ஆஹ் அதே நேரம் இவற்றையெல்லாம் பார்த்து பயந்து இவர்களுடைய நிலை கலங்கி போயிருப்பதன் காரணமாக தான் இருபத்தி ஓராம் தேதி அவர்கள் நுகேகொடைக்கு ஆக்களை கொண்டு வருவதான ஒரு விடயத்தை தெரிவித்துக் கொண்டு செல்கின்றார். ஆனால் அதற்காக பெரிய அளவிலே மக்கள் ஆதரவு வழங்கப் போவதில்லை. தங்களிடம் ஆதரவு இல்லை என்பதை மீண்டும் அவர்கள் நிரூபிப்பதற்கான ஒரு களமாகத்தான் இந்த இருபத்தி ஓராம் தேதி அமைய போகுது.
சரிதானே. அதுல இப்ப மனோ கணேசன் ஏலானிட்டார், மற்ற திலித் வீரசேகர ஏலானிட்டார், சஜித் பிரேமதாச இல்ல.
பஜேபியில் உள்ளவங்க யாருமே போகல, எஸ்ஜேபியில உள்ள யாரும் நாங்க வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இவர் கோட்டாபய ராஜபக்சேயை கொண்டு வருவதற்காக முழுக்க முழுக்க தன்னுடைய தொலைக்காட்சியை பயன்படுத்திய திலீப் அவர் தானே இல்லாத சொல்லிட்டார்.
அதுல அடுத்த வந்து
அப்ப இவர்கள் இவர்களோடு பெரிய ஒரு பெருந்தொகையானவர்களை கொடுக்கக்கூடியவர். ஆனா இவர்களே அந்த இடத்திலிருந்து விலகி செல்கிறார்கள் என்று சொன்னால் அஹ் அங்கு யாரும் வரப்போறதில்லை. மீண்டும் அந்த மொட்டு கட்சியினுடைய உறுப்பினர்கள் தான் அவர்களுக்குரிய ஆட்களை கொண்டு வர வேண்டும், அவருக்கு வரப்போவதும் இல்லை.
அடுத்த ரணில் விக்ரமசிங்க எப்படியாவது இதுக்குள்ளாலே ஆவது வெளியில வரலாம் என்று யோசிச்சு பார்க்கிறார். ஆனா ரணில் வார இடத்துக்கு நாமல் வர மாட்டேன்னு சொல்லிட்டார்.
அந்த இடத்துக்குலாம் போக மாட்டாங்க. ஏன்னா அதே நேரம் அறிவிச்சுட்டாங்க, அவர் நாமல் ராஜபக்ச பகிரங்கம் அறிவிச்சிட்ட பழைய அதாவது மொட்டு கட்சியினுடைய செயலாளர் அறிவிச்சிருக்கிறார், முன்னாள் ஜனாதிபதி யாரையும் நாங்கள் இந்த இடத்துக்கு கொண்டு வர மாட்டோம் என்ற அடிப்படையிலே அவர் பகிரங்க அறிவித்துள்ள விட்டு அவர்கள் வரப்போவதில்லை. முன்னாள் ஜனாதிபதிகள் சொல்லக்கூடியவர்கள் மஹிந்த ராஜபக்சேவோ அல்லது மைத்ரிபால சிறிசேனோ அல்லது கோட்டாபே ராஜபக்சேவோ அல்லது ரணில் விக்ரமசிங்கோ அந்த இடத்துக்கு வரமாட்டார்கள், வரப்போவதில்லை.
சரி, பெரிய எடுப்புல வந்து நேபாளத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட செவ்வந்தியினுடைய விசாரணை இப்ப என்ன நிலைமையில இருக்கு?
செவ்வந்தியினுடைய விசாரணை மீண்டும் தொடர்ந்து. செவ்வந்தி என்பதும் ஆஹ் செவ்வந்தியின் ஊடாக தொடர்புகளை ஏற்படுத்தியவர். செவ்வந்தியை இந்த நாட்டை விட்டு வெளியிலே கடத்தி சென்றவர்கள் ஆஹ் இதற்கு முன் இந்த நாட்டிற்குள் நடந்த சம்பவத்தின் போது குற்றத்தில் ஈடுபட்டவர்களை கடத்தி சென்றவர்கள் என்ற அடிப்படையிலே அந்த விசாரணைகள் சென்று கொண்டு போகுது. இந்த ஒரு பிரமிட் மாதிரி போகுது. ஒருத்தர் பிடிச்சோடனே அவர் மூலமாக அவருடைய தொடர்புகள், அவர் யார் யாருக்கு அக்கௌண்ட்ல இருந்து காசு கொடுத்திருக்கிறார், யாரோட டெலிபோன்ல பேசியிருக்கிறார், என்னென்ன பேசியிருக்கிறார், அவர் பேசியவர்கள் அவர்கள் வேறு யாரோடு பேசியிருக்கின்றார்கள், இந்த அடிப்படையிலே விசாரணைகளை விரிவுபடுத்தி இருக்கின்றார்கள் காவல்துறையினரும் புலனாய்வு. எனவே விசாரணைகள் குறுகிய வட்டத்தில் இருந்த விசாரணை இப்போது பரந்துபட்ட அளவிலே விசாரணைகள் செல்கின்றது. எனவே ஒரு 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 சிறிய இடைவெளி ஏற்பட்டிருக்கின்றது, காலதாமதம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றதை தவிர எந்த விடத்து எந்த இடத்திலுமே விசாரணைகள் ஒரு இடத்திலே மந்தகதியிலே நின்றுவிட நின்றுவிட ஆளணி பற்றாக்குறையே இருக்கின்ற போது, அதை பறந்து செல்கின்ற போது, தேடல்கள் கூடுகின்ற போது அதுக்குள்ளே கால அவகாசங்கள் எடுத்துக்கொண்டேதான் செல்லும்.
இப்ப மாகாண சபை தேர்தலுக்கு போறதுக்கு என்பிபி அச்சப்படுகிறதா?
என்பிபிக்கு எந்த அச்சமும் தேவையில்லை. என்பிபி எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த தேர்தலை வைத்தாலும் வெல்லக்கூடிய மக்கள் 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 மனதிலே அவர்கள் இடம் பிடித்து முதலாவது முதல் ஆண்டு முதலாவது வருடத்தை இந்த என்பிபி அரசாங்கம் பொருளாதாரத்தை கட்டி எழுப்பதற்கும் அதனுடைய ஸ்திரத்தன்மைக்குமாக பயன்படுத்தி கொண்டிருக்கு. முழுக்க முழுக்க அதில் தான் போக்கஸ் பண்ணும். அடுத்ததாக அடுத்த ஆண்டு அந்த முதலாவது ஆண்டு நிறைவடைந்ததோட ஊழல்வாதிகளிலே அவர்களை பிடிப்பது, அவர்களுக்கு அவர்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களை கையாள வந்தது. அதனோடு தொடர்புடையவர்கள் தான் இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களும் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடும். இப்ப இது அந்த ரெண்டுமே பேரலாக நடந்து கொண்டு போகும். அதே நேரம் இந்த வருகின்ற சனி வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டு அடுத்த ஆண்டிற்கான பட்ஜெட் வரவு செலவு திட்டம் வாசிக்கப்பட இருக்கின்றது. அதற்கான விவாதங்கள் அந்த வரவு செலவு திட்டத்தின் திட்டத்தினை பார்க்கின்ற போது மக்கள் திருப்தி மக்களுக்கு திருப்திகரமான ஒரு வரவு செலவு திட்டத்தை இந்த அரசாங்கம் முன்வைக்க, மக்கள் எதிர்பார்த்தது போன்ற ஒரு பொருட்களின் விலைகளாக இருக்கலாம், இது போன்ற பல வரி விலக்குகளாக இருக்கலாம், இவ்வாறான பல விடயங்களை அரசாங்கம் செய்ய இருக்கிறது. காரணம், அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கட்ட வேண்டிய கடன் தொகை, வட்டியோடு சேர்த்த கடன் தொகை, ஐஎம்எஃப் உடைய கடன் தொகை ஆரம்பிக்கும். எனவே அதற்கான கடன் தொகையை செலுத்துவதற்கான நிதியை திரட்டுவதற்கான வழிமுறைகள் ஐஎம்எஃப் வழிகாட்டலின் அடிப்படையிலே நடந்து கொண்டு செல்லுகின்ற போது ஐஎம்எஃப்க்கு ஒரு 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 அளவு ஸ்திரத்தன்மை வந்து இந்த அரசாங்கத்தினூடாக அநேகமாக இவர்கள் கட்டுப்பட எங்களுடைய கடனை திரு மீள தருவதற்கான நிலைமைக்கு வந்து விட்டார்கள். இதற்கிடையிலே தான் இந்த அரசாங்கத்துக்கு ஸ்வீப் அடிச்ச மாதிரியான ஒரு விஷயம் நடந்தது. இந்த ஊழல்வாதிகளுடைய சொத்துக்கள், அதே நேரம் பாதாள உலக குழுக்களுடைய அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்பட்டு அரசினுடைய ட்ரெஸரி ட்ரெஸரிக்கு போகும். எனவே ட்ரெஸரியில காசு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கு முன்னரே அவர்களுடைய கடனை செலுத்துவ அளவுக்கு நிறைந்திருக்கு. எனவே ஐஎம்எஃபினுடைய வழிகாட்டலின் அடிப்படையிலே சில பொருட்களின் விலை, அத்தியாவசிய பொருட்களின் விலை, அத்தியாவசிய தேவைக்கான உதாரணத்துக்கு கரண்ட் பில்லாக இருக்கலாம் அல்லது தண்ணி பில்லாக இருக்கலாம். இவர் இவற்றின் மீது வதிக்க விதிக்கப்பட்ட வரிகளில் நீங்கள் உங்களுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் அதிலே நிகழ்வுத்தன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே ஐஎம்எஃப் அரசாங்கத்திடம் ஒரு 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 வகையான நெகிழ்த்தன்மையை காட்டியிருக்கு. எனவே கடன் அடைப்பதற்கான தேவைக்காகத்தான் மக்கள் மீது விதி, மக்களுடைய அன்றாட பொருட்களின் மீது வரி விதிக்கப்பட்டது. எனவே இந்த ட்ரெஸரிக்கு கடனை கட்டக்கூடிய அளவுக்கு பணம் வந்திருக்கின்ற அடிப்படையில் இந்த ஒரு அதாவது இந்த பணத்தை சம்பாதிக்கின்ற இப்ப வரியினூடாக சம்பாதிக்கின்ற விடயத்தை ஒரு நெகிழ்த்தன்மை ஏற்படுத்தி மக்களுக்கு அதிலே ஒரு வரி விலக்குகளை ஏற்படுத்தி பொருட்களுடைய விலைகளை குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. எனவே எதிர்வரக்கூடிய கால காலத்திலே நான்கு மா வாரங்கள் விவாதங்கள் இடம்பெற இருக்கின்றது. கொண்டு வரக்கூடிய வரவு செலவு திட்டத்திலே மக்கள் இன்னும் திருப்தி அடைவார்கள். அது எந்த சந்தர்ப்பத்திலே மாகாண சபை தேர்தலை வைத்தாலும் இந்த எங்களுக்கு ஒரு ஒரு சவாலாக அமையப் போவதில்லை.
ஆனால்
சவாலாக அமைந்து விடும் என்ற அடிப்படையிலே அவர்கள் எதிர்த்தரப்பினர்கள் சிந்திக்கிறார்கள் தவிர அவ்வாறான சவாலாக அமைந்தில்லை. மக்கள் போராட்டங்களோ அல்லது மக்களுடைய வெறுப்புகளோ எந்த இடத்திலும் இல்லை. யார் கொண்டு மைக்க பிடிச்சாலும் இந்த அரசாங்கம் நல்லபடியாக செல்கின்றது, இந்த அரசாங்கம் செய்து கொண்டு போகின்ற திட்டங்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் பேசுகின்றார்கள்.
அப்ப எப்ப வந்து எப்ப வந்து மாகாண சபை தேர்தல் வைக்கப்படும் என்ற ஏதாவது இருக்குதா?
மாகாண சபை தேர்தல் வைப்பதற்கான எல்லை நிர்ணயங்களில் ஒரு சில பிரச்சனையும் எவ்வாறான தேர்தல் வைப்பது என்ப விடயத்திலும் ஒரு ஒரு சில கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றன. அதற்கான தீர்வு எடுத்து எடுக்கப்பட்டதன் பின் மாகாண சபை தேர்தலுக்கான திகதிகள் அறிவிக்கப்படும். அடுத்த ஆண்டு நிச்சயமாக மாகாண சபை தேர்தல் ஆஹ் அடுத்த ஆண்டின் ஆறாம் மாதத்துக்கு பின் அல்லது ஐந்தாம் மாதத்துக்கு பிற்பாடு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு மாதத்திலே அதற்கான வழிவகைகள் வரலாம் என்று நான் எதிர்பார்க்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட
ஆனா இதனுடைய என்பிபியினுடைய இந்த ஸ்லோ எங்க கொண்டே முடிய போகுது? ஒரு என்னன்னா நீங்க சொன்னீங்க, முதலாவது அவர்களுடைய கட்சியை கட்டியமைக்கிறது, மக்கள் மத்தியில அபிப்பிராயத்தை கொண்டு வாரது என்ற விஷயம், ரெண்டாவது போதைப் பொருள். இன்னும் ரெண்டு வருஷத்துல எல்லாம் முடிஞ்சு போயிடும். அப்ப நாலு விஷயம் தான் செய்யக்கூடியதா இருக்கும். அப்படியா?
மிக முக்கியமான விடயங்கள் முற்றுமுழுதாக அளிக்கப்படுகின்ற போது ஏனைய விடயங்கள், உதாரணத்துக்கு பொருளாதாரத்திலே மிகப்பெரிய அளவிலே இந்த அளவு வீழ்ச்சியை கொண்டு வந்ததும், இந்த குறிப்பான அந்த விடயத்தை சொல்லி ஆக வேண்டும். ஒரு காலத்திலே அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதிலே மதங்களும் மத தலைவர்களும் மிக முக்கிய பங்காற்றினார். அதற்கு பின் இனவாதம் என்ற ஒரு விடயம் மிக முக்கிய பங்காற்றி. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய நிலையிலே பாதாள உலக குழுக்களுடைய கருப்பு பணமும் பாதாள உலக குழுக்களில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆயுதங்களும் அவர்களுடைய மிரட்டல்களும் ஒரு அரசாங்கத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டது. அது மிக ஆபத்தான ஒரு விடயமாக இருக்கு. இந்த பாதாள உலக குழுவினரை முழுமையாக அடக்குகின்ற போது பொருளாதாரமாக இருக்கலாம், இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் சுரண்டப்படுகின்ற பொருளாதாரமாக இருக்கலாம், அதே இந்த இந்த நாட்டினுடைய அனைத்து கலாச்சாரங்களாக இருக்கலாம், அனைத்து விடயங்களும் வந்து ஒரு சரியான நேர்த்தியான பாதையில செல்ல வேண்டும். எனவே எங்களுடைய நாங்கள் வழங்கி வழங்கிய எங்களுடைய மேனிஃபெஸ்டோவில வழங்கப்பட்டுள்ள வாக்குறுதிகள் எல்லாம் மிக வேகமாக மூன்றாவது வருடத்திலே நிறைவேற்றிக் கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழல் எங்களுக்கு அமைந்தது. எனவே அத்தனை கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து வீதமான வாக்குறுதிகளை இந்த இந்த காலத்துக்கு இந்த ஆட்சி காலத்துக்குள்ளே இந்த அரசாங்கத்திற்கு செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழல் அமையும்.
இப்ப அதானே பிரச்சனை. பிரச்சனை என்னன்னா, இப்ப நாலு வருஷம் ஐந்து வருட ஆட்சி மட்டும்தான் ஒவ்வொரு அரசாங்கம் யோசிக்க. இப்ப இந்த அரசாங்கம் போய் வேற அரசாங்கம் வந்துச்சுன்னா அதெல்லாம் மாறி திரும்ப எல்லாம் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிடும். சரி, போதைப் பொருள் கடத்தல் அது இதெல்லாம் ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஆகவே வந்து ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இந்த அரசாங்கம் போய் கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி இருக்கு.
மக்கள் இப்போது விழிப்புணர்வு அடைந்திருக்கின்றார். இலங்கை மக்கள் விழிப்புணர்வு அடைந்து அடைந்திருக்கின்றார். அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மக்கள் எழுச்சி போராட்டத்தின் போதே மக்கள் அநேகமானவர்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார். அவர்கள் இப்போது நடக்கின்ற இந்த கைதுகள், இந்த ஊழல்வாதிகளுடைய சொத்துக்கள் எல்லாம் வெளிப்படுத்துகின்ற விதம், அதே நேரம் இந்த மாதிரியான பாதாள உலக குழு குழுக்களுடைய அட்டகாசங்கள் அடக்கப்படுகின்ற போது மக்கள் இன்னமும் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைக்கின்றார்கள். எனவே அடுத்த ஆட்சிக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் மக்கள் அவர்களுடைய ஆணையை தருவார்கள் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கு. அதே நேரம் அரசாங்கத்தினுடைய செயற்பாடு ஒரு தடவை ஆட்சிக்கு வந்து விட்டார்களாக இருந்தால் அந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான சில காய் நகர்வுகளை அரசாங்கம், எல்லா அரசாங்கங்களும் செய்யும். அது அது வந்து பொதுவான ஒரு விடயம். இந்த அரசாங்கம், எங்களுடைய அரசாங்கம் அடுத்த ஆட்சியை கைப்பற்றுவதற்கான சில காய் நகர்வுகளை அழகான முறையில் நாங்கள் செய்து கொண்டு போகணும். அது மக்களை ஏமாற்றி அந்த காய் நகர்வுகளை செய்ய வேண்டும்.
மக்களை திருப்திப்படுத்திக் கொண்டு நாங்கள் அந்த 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 இடத்தை நாங்கள் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் எங்களுடைய கட்சி. அதே நேரம் மக்களுக்கான ஆட்சியையும் கொண்டு செல்வதற்கான ஒரு சூழலையும் இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. எனவே அடுத்த ஆட்சியும் எங்களுக்கு தான் கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துக்கள் வருவதற்கு இடமில்லை.
பார்ப்போம் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறுகிறதா என்று. மிக நன்றி தாகா, மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி.